சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ தீராதோ என்று நினைத்த பிரச்சனைக்கு நாளையே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். உன் வாழ்வில் திடீர் திருப்பம் ஒன்று ஏற்பட போகின்றது. உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறப் போகின்றது. நீ எது உன் வாழ்வில் நடக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்தாயோ அவை அப்படியே நடக்கப் போகின்றது. நீ கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நினைத்து கவலைப்படக்கூடாது தங்கமே. எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றி யோசிக்கவும் கூடாது. நிகழ்காலமே உன் கைகளில் இருக்கின்றது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம். ஒருவன் நிம்மதியாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கின்றானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றானோ அவன் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்துதான் போவான். ஒரு மன்னன் தவறு செய்தால் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள். ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும். ஆன்மீக வழியில் வாழாதவன் இருந்தும் அவனால் எந்த உபயோகமும் இல்லை. ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் எப்பொழுதும் உயிருள்ளவனாக உண்மையானவனாக ஆவான். தான் விரும்பும் அனைத்தையும் அடைந்தவனாவான். அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது. ஆதலால் உனக்கு கிடைப்பதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும் தங்கமே. பசுக்கன்று ஆயிரம் பசு கூட்டத்திலும் தன் தாயை அடையாளம் கண்டு அதை தொடரும். அதுபோல் கெட்டவன் கெட்டவர்களுடனும் நல்லவன் நல்ல நண்பர்களுடனும் செல்கின்றான். இந்த உலகத்தில் மூன்று ரத்தினங்கள் உள்ளது. உணவு, நீர், இன்சொல். வெறும் கற்களான முத்து, பவளம் போன்றவற்றை முட்டாள்களே ரத்தினம் என்று கூறுவர். நீ செய்யும் காரியங்களின் பலனையே நீ அடைகின்றாய். நல்லதும் கெட்டதும் உன் செயல்கள் மூலமே உனக்கு விளைகின்றது. நீ முன் செய்த பாவ புண்ணிய பலன்களே நீ இன்று அனுபவிக்கின்றாய். நான் எப்பொழுதும் உன் அருகில் இருக்கின்றேன். என்னையே நம்பி என்னையே வணங்கிக் கொண்டிருக்கும் உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. நல்லது உனக்கு சர்வ நிச்சயமாய் நடந்தே தீரும். உன்னை எந்த நேரத்திலும் நான் விட்டுவிட மாட்டேன்.
நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நானே இருப்பேன். இந்த கஷ்டம் எப்பொழுதப்பா முடியும், இந்த பிரச்சனை எப்பொழுதப்பா முடியும் என்று ஒவ்வொரு நாளும் நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? தீரவே தீராது என்று நீ நினைத்த பிரச்சனையை நாளையே உன் அப்பா நான் தீர்த்து வைக்கின்றேன். இப்பொழுது நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. இன்று உன் மனம் மகிழும்படியான மகிழ்ச்சியான நிகழ்வு ஒன்று நடக்கப் போகின்றது. உற்சாகமாக உன்னுடைய கடமைகளை இன்று செய்து கொண்டே இரு தங்கமே. நீ சந்தோஷப்படும்படியாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும்படியாகவும் ஒரு நிகழ்வு நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் கஷ்ட காலம் என்பதற்கு முதல் பாதியே விதிதான், கர்ம வினைதான். மறுபாதி அவரவர் மனம்தான் காரணம். அவர்கள் முன் நிற்பது எதிர்நிலை சூழ்நிலைகள் அல்ல தங்கமே. அவரவர் மனதில் தான் இருக்கின்றது எதிர்நிலை. பகைவர் வெளியில் இருப்பவர் அல்ல. மாயை என்ற வேறு ஒன்றும் இல்லாமல் உன்னுடைய ரூபத்திலேயே தான் இருக்கின்றது. உடல் நிலையற்றது தங்கமே. முந்தைய பிறவியில் வேறு உடல், இந்த பிறவியில் வேறு உடல். ஆனால் ஆன்மா என்பதுதான் நிலையானது. நீ உன்னுள் குழம்பும் காரணம் மாயை என்ற எதிர்வினையும் ஆன்மா என்ற நேர்மறை சாயல்களும் தான். நல்லது உன் மனதில் யோசனையாய் செயல்படும். ஆன்மாவிடம் மாயை என்ற ரூபம் சண்டையிடுவதுதான் மனம் படும் வேதனை. அந்த வேதனை உன்னில் எழும்பொழுது உன் நிம்மதி தூள் தூளாகின்றது. இவைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் முடிய போகின்றது தங்கமே. உன்னுடைய கர்ம வினையால் நீ பல கஷ்டங்களை இதுநாள் வரை அனுபவித்து விட்டாய். ஆனால் அவையெல்லாம் உன் அப்பாவின் ஆசிர்வாதத்தால் முடிய போகின்றது. எப்படி முடிய போகின்றது என்றுதானே கேட்கின்றாய் என் தங்கமே. உன்னுடைய கர்மவினை முடிய போவதினால்தான் இப்பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. சூரியனின் வெளிச்சம் பட்டு அகண்டம் எப்படி ஜொலிக்குமோ அதே போல என்னுடைய பேரொளி பட்டு நீ ஜொலிக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகின்றது. உன் மனம் நிம்மதி சந்தோஷம் என வாழப்போகின்றாய். வெற்றிகரமாக எல்லா எதிர்மறை சூழ்நிலைகளிலிருந்தும் நீ வென்று வந்துவிட்டாய். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகின்றது. உன் மனம், எண்ணங்கள், செயல்கள், பாதைகள் அனைத்தும் நல்லதாகவே என் சாயலிலிருந்து அமையும். நீ என்னை மனதார ஒரு முறை நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சியளிப்பேன். நீ எங்கே இருந்தாலும் அங்கே என்னுடைய ரூபம் உனது கண்ணில் தெரியும்.
ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் அருகிலேயே இருந்து கொண்டு உனக்கான வழிகளை காண்பித்து கொண்டே இருப்பேன் தங்கமே. நீ படும் வேதனைகளிலிருந்தும் நீ படும் கஷ்டங்களிலிருந்தும் முழுவதுமாக விடுதலை பெற்றுவிட்டாய். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளிலும் வெற்றி காண்பாய். இனி நடக்கப் போகும் அனைத்தும் உனது நன்மைக்காக மட்டுமே நடக்கும். உனது கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்றுதானே நீ என்னிடம் வந்தாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன் தங்கமே? ஒரு நாளும் விடமாட்டேன். நீ நினைத்ததை நினைத்தபடியே நான் நடத்தி காட்டுகின்றேன். உனக்கான வாழ்வில் முடியும் முடியும் என்று சொல்லிக்கொண்டே போராடிக்கொண்டே இரு தங்கமே. நிச்சயமாக நீ ஜெயிப்பாய். எல்லாம் நல்லபடியாய் நடந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நிம்மதியான வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய். நானே உனது பலமாக இருப்பேன். நானே உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் ஆதரவாக இருப்பேன். இதை மட்டும் நன்றாக நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. நீ துன்புற ஒரு பொழுதும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னுடைய நலன்களை என்றும் கவனமாக பார்த்துக்கொள். நான் அதனை பார்த்து கொள்வேன். உன்னை விட்டு சென்றவற்றை நினைத்து மட்டும் நீ ஒருபோதும் கலங்காதே, வருத்தமடையாதே. இழந்ததை மீட்டு உன்னிடமே நான் ஒப்படைப்பேன். உனக்கான அழகான நிம்மதியான நிகழ்வு ஒன்று இன்று நடைபெறப் போகின்றது. உன் மனம் சந்தோஷத்தில் திளைக்கப் போகின்றது. நிம்மதியாக இரு தங்கமே. கஷ்டம் வரும் சூழலில் எனது நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி என்று ஒரு முறை நீ சொல்லிப்பார். உனது கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் இனி அனைத்தையும் நல்லதாகவே நடத்தி கொடுப்பேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி.
This video sponsored by gen reviews dot online.